ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe channel, support my channel, like the bell button. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த டைம்ல நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் செய்யணும் அப்படிங்கிற விதத்துல வந்து அதற்கான ஐடி விங்ஸ் வந்து இறங்கி இருக்குதுங்கிறத இன்னைக்கு ஏன் வழியா நிரூபிச்சிருக்காங்க. என்ன கதைன்னு சொல்லிருக்குமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பெரிய அளவுல போகல, ஆனா அதுல சொல்லியிருந்த விஷயம் சரியான விஷயம்தான். அது சரியா இல்லையா அப்படிங்கிறத நான் இப்ப திருப்பியும் சொல்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த விஷயத்த அதுல சின்ன ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்து அதுல நானும் நாம் தமிழர் கட்சியுடைய சாட்டை அண்ணனும் எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை போட்டு சீமானனுடைய தம்பி தானே நீ இப்படித்தான் பேசுவ அப்படின்னும், ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்காரன் இப்படித்தான் பேசுவான் அப்படிங்கணும் அதுல வந்து தெரிக்க விட்டுருக்காங்க சில சகோதரர்கள். அவங்க ஏன் அப்படி தெரிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அது போலதான் எனக்கு புரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட சம்பளத்துக்கு சரியா வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. சரி, ஓகே, வேலை செய்யிட்டு நான் சீமான் அண்ணன் அவர்களுக்கு தனியா சப்போர்ட் பண்றேனா அப்படின்னு கேட்டா, பர்சனலா நல்ல ஒரு சகோதரர் எனக்கு நல்லா பேசியிருக்கிறாரு, நல்ல பழக்கம் இருக்குது. சாட்டை அவர்களும் அதே தான், நல்லா பேசி எடுத்து பழக்கத்துல உள்ள ஒரு நல்ல சகோதரர் தான். சரி, எதற்காக அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, எதற்காக அவங்கள பத்தி பேசுறீங்க அப்படின்னா, என்னைய பொறுத்தவரை நான் இந்த தமிழ் நிலத்தின் மீது பற்று கொண்டவன். என் தாய் நிலத்திற்கு நல்லது செய்யறது யாரா இருந்தாலும் எனக்கு ஓகே. இப்ப டிஎம்கே கட்சியா இருந்தாலும் சரி, அவங்க என் தாய் நிலத்தை நல்லா பாத்துக்கிட்டாங்களா, என் மக்களை பிச்சைக்கார மக்களா இல்லாம ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிற மக்களா இல்லாம பாத்துக்கிட்டாங்களா, எனக்கு அது சந்தோஷம், நான் அவங்களை சப்போர்ட் பண்றேன். சேம் பிஜேபி அதே மாதிரி என் மக்களை ஆயிரம் ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் பிச்சை எடுக்காத மக்களா, குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓடாத மக்களா என் மக்களை வச்சிருந்தாங்க. இத்தனை நாள் ஆட்சி ஆண்டு என் மண்ணை வந்து நல்லா வச்சிருந்தாங்க, இங்க இருந்து என் வளத்தை வந்து வெளி வெளி வெளியிடங்களுக்கு வந்து கொள்ளையடிக்காம வச்சிருக்காங்கன்னா ஓகே, அவங்களுக்கு சப்போர்ட் தான். ஆனா யாரும் அப்படி பண்றாங்களான்னா பண்றது இல்லை. நமக்கு தேவையானது என்னது? இலவசமான கல்வி, தரமான கல்வி வேணும். இலவசமான மருத்துவம், தரமா தரமான மருத்துவம் வேணும். அது இலவசம் கிடையாது, அது இலவசம்னு சொல்ல வேண்டிய என்னுடைய வரி பணத்தை நான் கொடுக்குறேன், அதுல எனக்கு என் அரசாங்கம் என் நிலத்துல உள்ள மக்களுக்கு இதை கொடுக்கணும். கொடுக்குதா? கொடுக்கல. சரி, பூரண மதுவிலக்குன்னு ஒண்ணு வேணும். ஏன்னா மதுவால என் மக்கள் என் மண்டை மழுங்கி போய் திரியுதான். சோ அதுல இருந்து அவன் விடுபடணும். சோ இந்த பூரண மதுவிலக்கு வேணும். இதை தருவாங்களா? தருவேன்னு சொன்னாங்க, தரவே இல்லை. சோ இங்க ஏமாற்றம் இதுவும் தான் நடந்துட்டு இருக்கானே தவிர வேற எதுவும் நடக்கல. என் தாய் நிலத்தின் மீதும் என் தாய் நிலத்தில் உள்ள மக்கள் மீதும் யாரு பற்று கொண்டிருப்பா அப்படின்னா, தாய் நில இதை தாயா நினைக்கிறவன் பற்று கொண்டிருப்பான். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், என் தாய்க்கு செய்யணுங்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது நான் என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணும், செய்வேன். அவன்தான் தாயின் மீது பற்று கொண்டவன், அவன் தான் அந்த தாய்க்கு மகன்.
அந்த தாய்க்கு அவன் செய்யாத போது என்ன, அவன் அந்த தாய்க்கு மகன் இல்லை, அந்த தாயின் மீது அவனுக்கு பற்றும் இல்லை. இதுதான் விஷயம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்து தான் நான் வந்து சில இடங்கள்ல வந்து இவரு வந்தா நல்லா இருக்குமே, இவர் செஞ்சா நல்லா, இவர் இவ்வளவு விஷயங்கள் செய்யறார சொன்னா நல்லா இருக்குமேங்கிற விஷயத்த நான் பேசியிருப்பேன். இதுக்காக இவருக்கு சப்போர்ட் பண்றவங்களாம் டார்கெட் பண்றங்கிற விதத்துல என்னைய டார்கெட் பண்றாங்களாமா. சரி ஓகே, அவங்க போட்ட ஒரு விஷயம் இப்போ எனக்கு பிளஸ் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, சீமானின் தம்பி தானே, நீ இப்படிதான் பேசுவ அப்படின்னு வந்து பேசிருப்பாங்க, உனக்கு தற்கொலை இவ்வளவுதான் அறிவு இருக்கு அப்படின்னு பேசிருக்காங்க. இப்ப நான் அந்த விஷயத்த சொல்றேன், உங்களுக்கு இப்ப யாரு தற்கொலை, சீமான் தம்பிகள் இப்ப பேசுறது சரியா தவறாங்கிறது இப்ப புரிஞ்சுக்கோ. ஒண்ணு என்னன்னா பொள்ளாச்சி விஷயம். அந்த விஷயத்துல பெண்களே நீங்கள் திருந்துங்கள் அப்படிங்கிற ஒரு கோட்ஸை போட்டு சில விஷயங்களை பேசியிருந்தேன். இப்ப அந்த விஷயத்தான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். என்ன அப்படின்னா, பொள்ளாச்சி சம்பவம், காசி சம்பவம், காலேஜ் சம்பவம், பள்ளிக்கூட சம்பவம், நேற்று ஒரு சம்பவம், இன்னைக்கு ஒரு சம்பவம், நாளைக்கு ஒரு சம்பவம்னு கயவர்களை நம்பி ஏமாறக்கூடிய பெண்களுடைய சம்பவங்கள் வந்து டெய்லி டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்குதானா இல்ல, தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது, அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இடையில கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் பையனை நம்பி ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் புள்ள பிரெக்னன்ட் ஆயிருக்கு. இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உன்னுடைய பெற்ற தாயும் தந்தையும் உன் உடன் பிறந்த சகோதரன் தவிர வேற யாரையும் நம்பி தனிமையில எங்கேயும் போகாத அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு ஒரு மொட்டு மலருதுன்னு வச்சுக்க, மலரும் போது அது வாசம் கொடுக்கும். ஆனா அப்பவே அதை நம்ம மலரா கன்சிடர் பண்ணுவோம்னா கன்சிடர் பண்ண மாட்டோம். அது மலர்ந்து முழுமையான வாசத்தை கொடுக்கும் போது அதை மலரா கன்சிடர் பண்ணுவோம். அதே மாதிரிதான் ஒரு பெண் ஒரு பருவத்துக்கு வரும்போது நமக்கு காதல் ஆசை அரும்புமானா அரும்பும். அதை நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதுக்கான நேரம் வரது வரைக்கும் காத்திருக்கணும். காதல் எனக்கு வந்துருச்சு, நல்ல பையனா தேர்ந்தெடுக்க பொறுத்து, அதுக்கான நேரம் வரும்போது அந்த பையனே கைப்பிடி. ஓகே, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னுடைய அந்தரங்கத்தை நீ வெளியிடுவது உன் சார்ந்ததல்ல, உன் தாய் தந்தை உன் சகோதரன் ஒத்த ஃபேமிலி சார்ந்தது. அது எல்லாத்தையுமே பாதிக்கும். கல்யாணத்துக்கு பிறகு உன் அந்தரங்கத்தை உன் கணவனோட நீ இது பண்ணிக்கிறது வந்து உன் உன் தனிப்பட்ட இது, அது உன் தனிப்பட்ட விஷயம். அதுல யாரும் தலையிட போறதில்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி சிறு வயதுல அந்த தவறுகளை பண்ணாதீங்க, கயவர்களை நம்பாதீங்க. சக்கையும் மாங்கையும் சூழ்ந்து பார்த்து கண்டுபிடிக்கிறது மாதிரி இல்ல. சக்கையா இருந்தா சூழ்ந்து பார்த்து இந்த இந்த சொலதான் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிடலாம். மனிதன் அப்படி இல்ல, பார்க்க பளபளன்னு இருக்கிற பையன் உன்னை ஏமாத்திட்டு போகலாம். அதுதான் தொடர்ச்சியா நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி போய் இனிமேல் ஏமாறாதீங்க. உன் தாய் தந்தையை நம்பு, உன் சகோதரன் நம்பு, வேற யாரும் தனிமையில கூட்டா போகாத. தனிமையில நான் நடந்த விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணி பாருங்களேன். தனிமையில அவன் கூப்பிட்டானா அங்க போறது, அங்க ஒரு பிரச்சனை நடக்குது. தனிமையில இங்க இவனை சந்திக்க போறேன்னு சொல்லி இங்க ஒரு பிரச்சனை ஆகுது. இங்க ஒரு இடத்துக்கு இங்க பொள்ளாச்சியில அங்க கூட்டு போனா அங்க போய் அவன் விளங்காத பையன் காதல்னு காதல்னு சொல்லிதான் கூட்டு போறான். நல்ல காதல் அழகழகா பேசிதான் கூட்டு போறான். உனக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்லி தான் கூட்டு போறான். கூட்டு போய் அங்க கூட உன்ட்ட இருந்துட்டு அதை வீடியோ எடுக்கான், வீடியோ எடுத்து நாலு பேருக்கு அனுப்பி அவங்கள போக சொல்றான். எங்க போச்சு? இந்த மாதிரி கைமைத்தன்மை நிறைய நடந்துகிட்டு இருக்குது. உஷாரா இருங்க.
அப்படின்னு சொன்ன அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுவேன். ஆண் பிள்ளைகளை பெற்ற எல்லா பேரண்ட்ஸும் வந்து அந்த ஆண் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி வளருங்க. நீ எதை சொல்லி கொடுத்தியோ சொல்லி கொடுக்கலையோ, ஆனா அந்த விஷயத்தை சொல்லி வளரு. என்ன? ஆண் என்பவன் யார்? ஒரு பெண்ணுக்கு அரணாய் இருப்பவனே ஆண். ஒரு பெண் உன் பக்கத்துல நிக்கான்னா அவளுக்கு வந்து எந்த சங்கடமும் இருக்கக்கூடாது, பாதுகாப்பா உணரணுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் ஐயோ நமக்கு பயமா இருக்குதுங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த பெண்ணுக்கு உருவாகாத மாதிரி பாத்துக்க. அவன் தாண்டா ஆண். ஆண் பெண்ணுக்கு அற அரணா இருப்பவனே ஆணுன்னு சொல்லி வளருங்க. ஒரு பெண்ணோட கண்ணீருக்கோ அவளுடைய கேவலத்துக்கோ காரணமானவன் வந்து ஆணே கிடையாது. ஒரு பெண்ணை கை நீட்டுறவன் ஆணே கிடையாது. ஒரு பெண்ணோட கண்ணீருக்கோ அவளுடைய கேவலத்துக்கோ காரணமானவன் ஆணே கிடையாது. அவன் மனுஷனே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி வளருங்க. அதை விட முக்கியமா இந்த விஷயத்தை சொல்லி வளருங்க. கல்யாணம் வரைக்கும், கல்யாணத்துல உன் பொண்டாட்டியை தவிர, கல்யாணம் ஆன பிறகு உன் மனைவியை தவிர, இதை சொல்லி வளருங்க. கல்யாணம் பண்ணி உன் மனைவியை தவிர கல்யாணத்துக்கு முன்னாடி எக்காரணத்தை கொண்டு எந்த பெண்ணையும் மனசால கூட தீண்டாத, அவள் அந்தரங்கத்தை பார்க்கணும்னு நினைக்காத. எவ்வளவு விஷயங்கள் சொல்லி இந்த விஷயத்தை சொல்லி வளருங்கப்பா. சமுதாயம் கொஞ்சம் நல்லதா இருக்கும். இந்த பெண் பிள்ளைகளோட அசிங்கத்துல இருந்து இந்த பெண் பிள்ளைகளை நாசம் பண்றதுல இருந்து இங்க கொஞ்சம் நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, மனுஷங்களா வளருவாங்க. புரியுதா? இந்த விஷயத்தை சொல்லி வளரு. கல்யாணத்துக்கு முன்னா, கல்யாணம் முடிஞ்சு அந்த உன் மனைவியை தவிர அதுக்கு முன்னாடி எக்காரணத்தை கொண்டு அவன் காதலையா இருந்தா கூட நீ வந்து சிந்தையால கூட தொடாதடா அப்படின்னு சொல்லி வளரு. ஓகே, இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க சொல்லி வளர்க்க வேண்டிய பெண் புள்ள ஆம்பளை பிள்ளைகளுக்கும் சொல்லி வளருங்கன்னு சொல்லிதான் நான் அந்த வீடியோல பேசியிருக்கிறேன். பெண் பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லியிருக்கிறேன், ஆண் பிள்ளைகளுக்கு இப்படி சொல்லியிருக்கிறேன். பொள்ளாச்சி சம்பவத்தை அவங்களை நிக்க வச்சு வெட்டி இருக்கணும். சரி, இப்ப தண்டனை கிடைச்சிருக்கு, அதுக்கும் சந்தோஷம் தான். இதைத்தான் நான் பேசியிருக்கிறேன். நீங்க சொல்லுங்க, நான் பேசுனது சரியா தவறா? இப்ப சொல்லுங்க. சீமானின் தம்பியா என்னைய சொல்றாங்க, ஓகே, அவருடைய சகோதரனாவே நான் இருக்கிறேன். இப்ப சொல்லுங்க, நான் பேசுனது சரியா தவறா? சீமானின் தம்பிகள் இப்படித்தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, சீமானின் தம்பியா இருந்து நான் சரியான விஷயத்த, எல்லா பெண்களும் ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயத்த, எல்லா பேரண்ட்ஸும் ஏத்துக்கக்கூடிய விஷயத்த, உலகமே நான் சொன்ன அந்த விஷயத்தை ஏத்துக்கும், அதைத்தான் பேசியிருக்கிறேன், சரியானதான் பேசுறேன். இப்ப சொல்லு, சீமானின் தம்பி பேசுறது சரியா தவறா? நீ யார கெடுக்கணும்னு நினைச்சு, எந்த கட்சியை தாக்கணும்னு நினைச்சு நீங்க எல்லாரும் இந்த விஷயத்தை செஞ்சீங்களோ அது அவங்களுக்கே பிளஸ் ஆகி போய் அமைஞ்சிட்டு. ஓகே, வினை விதைத்தவன் தாண்டா விதையை அறுக்கணும். நீங்க தான் வினை வேசமா மோசமான வினையை அறுக்கிறீங்க. நான் நல்ல விதையை தான் விதைக்கிறேன், நல்ல விதையை தான் அறுவடை செய்வேன். அந்த மனுஷன் நல்லதை விதைச்சாருன்னா நல்லதை அறுவடை செய்வாரு. எனக்கு தெரிஞ்சு நல்லதை விதைக்கிறாரு, நல்லதை அறுவடை செய்வார்.
ஓகே, அதை விட்டுட்டு நீங்க இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படி பண்றாங்க பாருங்க. கரெக்டா டைம் உருவாகும் போது எங்க எப்படி என்ன விஷயத்தை வச்சு கான்ட்ரவர்சியை உருவாக்கி அவருடைய பேரை கெடுக்கலாம். ஏன்னா இதை நான் இன்னைக்கு நேற்று பார்க்கல, பல வருஷமா பாக்குறேன், பல வருஷமா பாக்குறேன். நான் கேட்கறது ஒரே விஷயம் தான். அன்னைக்கு கரண்ட் கட் பண்ணாங்கிற ஒரு விஷயம், நம்ம கஷ்டப்பட்டோங்கிற விஷயத்துக்காக இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க. ஓகே, மறுபடியும் அதை மறந்துட்டு அதே தேர்ந்தெடுத்தீங்க. சரி, ஓகே, தேர்ந்தெடுத்தீங்க. இப்பவும் நான் சொல்றேன், இப்பவும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏன் பண்ணி பார்க்கணும்னு தோண மாட்டேங்குது? ஏன்னா எல்லாருக்கும் தோணுது, நடக்குது, ஆனா ஓட்டு வர மாட்டேங்குது. அது மாய மந்திர வித்தையா தான் இருக்குது. அது என்ன மிஷின்னு கண்டுபிடிச்சாதான் தெரியும். அதையும் நாம யோசிக்கத்தான் செய்யணும். இது அதுக்கும் ஒரு போராட்டத்தை பண்ணாதான் உண்டுன்னு நினைக்கிறேன். சரி, எது ஓகே, நம் தெளிவா கரெக்டா திருப்பியும் சொல்றேன், சீமான் ஒருத்தருக்கு என்னுடைய சப்போர்ட்டான்னு கேட்டா கிடையாது. என்னுடைய நிலத்துக்கு யாரு நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு என்னுடைய சப்போர்ட். ஓகே, பாய். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே சொல்லுங்க, நான் சொன்ன விஷயங்கள் சரியானதா தவறானதான்னு நீங்களே சிந்திங்க. ஓகே, உங்கள்கிட்டயே விடுறேன். பாய். நான் உங்கள் Rajabaron.